அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆனி பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக வாழ வேண்டும், அவருக்கு நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுப காரியங்களும் தடையின்றி நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய குல தெய்வத்தின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் தேவை. யார் ஒருவருக்கு குல தெய்வத்தின் அருள் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு எந்த காரியமும் சிறப்பாக நடைபெறாது என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குல தெய்வத்தின் அருளை பெறுவதற்கு ஆனி பௌர்ணமி நாளன்று ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளில் மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடாக திகழ்வதுதான் குலதெய்வ வழிபாடு. அன்றைய தினத்தில் பிரபஞ்ச பேராற்றல் என்பது அதிகமாகவே இருக்கும். அதனால் அன்றைய நாட்களில் நாம் குலதெய்வ வழிபாட்டை செய்யும் போது குலதெய்வத்தின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும் என சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை குரு பூர்ணிமா என்று கூறுவோம். அதுவும் மூல நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி என்பதால் இதற்கு அதிக பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு பூர்ணிமா அன்று கூறக்கூடிய ஆனி மூலத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று குல தெய்வத்தை நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு மணி நேரம் எரிய வைத்தாலே போதும், நம் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கி குல தெய்வத்தின் அருளால் சிறப்பான வாழ்க்கையை பெற முடியும். இந்த வழிபாட்டை ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தீபத்தை ஆனி மாத பௌர்ணமி நாளில்தான் ஏற்ற வேண்டும் என்று இல்லை, அனைத்து பௌர்ணமி தினங்களிலும் ஏற்றலாம். ஆனி மாத பௌர்ணமி என்பது குரு பூர்ணிமா என்பதால் நம்முடைய குலதெய்வம் நமக்கு குருவாக இருந்து நம்மை நல்வழி நடத்தி செல்வார் என சொல்லப்படுகிறது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு கலச சொம்பு வேண்டும். அந்த சொம்பில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதனுடன் சிறிது உதிரி பூக்கள், சிறிது மஞ்சள், சிறிது குங்குமம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம், வெட்டி வேர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் போன்றவற்றில் எது கிடைக்கிறதோ அதை எடுத்து போடலாம். அதில் போடக்கூடிய பொருட்களின் எண்ணிக்கை ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு கலச சொம்பில் தண்ணீர் ஊற்றி இவை அனைத்தையுமே போட்டுவிட்டு கலசத்திற்கு பூக்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். கலச சொம்பிற்கு மேல் ஒரு தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தாம்பாள தட்டிற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் மஞ்சள் அரிசி என்று கூறக்கூடிய நெய் கலந்த அட்சதையை போட வேண்டும். பிறகு அதனுடன் சிறிது உதிரி பூக்களையும் போட்டுவிட்டு அதற்கு மேல் மற்றொரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இந்த தீபத்தையே நாம் குலதெய்வமாக நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்போது குலதெய்வத்தின் பெயரை நூத்தி எட்டு முறை கூறி வாசனை மிகுந்த மலர்களால் அந்த தீபத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். நம்மால் இயன்ற ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சர்க்கரை பொங்கல் வைப்பது கூடுதல் பலனை தரும். அல்லது தங்களுடைய குலதெய்வத்திற்கு உகந்த பொருட்களையும் பிரசாதமாக வைக்கலாம்.
குலதெய்வ வழிபாடு நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அளவிற்கு அதிசக்தி வாய்ந்த வழிபாடாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை முழு நிலவு பிரகாசமாக இருக்கக்கூடிய நாளில் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருமை முற்றிலும் நீங்கி பிரகாசம் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.